இது வந்து இன்னைக்கு நீதிமன்றம் அரசியலுக்காக போராட்டம்லாம் பண்ணாதீங்க, விளம்பரத்துக்காக பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமைச்சரும் கூட சொல்லியிருந்தார் சில தினங்களுக்கு முன்னாடி, அரசியலாக்காதீங்க இதை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஏன் பாமக இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்கின்ற கேள்வி வருது இல்லையா?
திமுக அமைச்சர் சொன்ன பதிலுக்கான சரியான பதில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் சொன்னார் இல்லையா, எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு. இந்த கேள்வி அவங்களுக்கே திரும்ப பொருந்தும். இதுல நீதிமன்றம் சொன்னதுல ரொம்ப துரதிருஷ்டவசமான இந்த கருத்து பத்தி என்னன்னா, இப்போ பின்ன எதுக்குற எதிர்க்கட்சிகள் இருக்காங்க, அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சந்தேகம் வரக்கூடிய இடங்களை மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டதுன்னா அந்த மக்களோட குரலா ஒழிக்கிறதா எதிர்க்கட்சிகளோட வேலையை. இப்போ நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை பத்தி பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டுல எவ்வளவு குற்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. வில்லிவாக்கத்துல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள், அண்ணா நகர்ல பத்து வயசு குழந்தை ரேப் பண்ணிருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை அயனாவரத்துல ரேப் பண்ணிருக்காங்க, எவ்வளவு நடந்திருக்கு. வேலூர்ல இயற்கை உபாதைக்காக போன சிறு பதினைந்து சிறுமியை வந்து கூட்டு பாலியல் வன்முறை பண்ணிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பர்கூர் கிட்ட வந்து என்சிசி கேம்ப்ல தங்கியிருந்து எட்டாவது படிக்கிற மாணவி வந்து கேங் ரேப் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இவ்வளவு குற்றங்கள் நடக்கிற தமிழ்நாட்டுல எவ்வளவு வழக்கை நீதிமன்றம் தானா முன் வந்து சுவமோட்டோ எடுத்து விசாரிக்கிறாங்க? கிடையாது. இது சமூக ஆர்வலர்களும் அரசியல் கட்சிக்காரர்களும் எதிர்க்கட்சியினரும் குரல் எழுப்பி அது ஒரு பிரச்சனை ஆன பிறகுதான் கோர்ட்டை கவனிச்சு தானா எடுக்கிறாங்க. அப்ப கோர்ட்டோட அட்டென்ஷன் கொண்டு வரதுக்கே எங்களோட பங்கெல்லாம் தேவைப்படுது, எதிர்க்கட்சிகளோட பங்களிப்பு, சோஷியல் ஆக்டிவிஸ்டோட பங்களிப்பு எல்லாம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் இவங்க கவனத்துக்கே வருது. நீங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்றது கோர்ட்டோட வேலை கிடையாது. சட்டப்படி constitution is bigger than the court. நீதிமன்றத்தை விட மிகப்பெரிய அரசியல் சாசனம் எங்களுக்கு கொடுத்த உரிமை, right to dissent, right to speech, right to peaceful assembly, பேசுவதற்கான கருத்துரிமை, எதிர்க்கருத்தை தெரிவிப்பதற்கான உரிமை, அமைதியாக ஒன்று கூடுவதற்கான உரிமை கான்ஸ்டிடியூஷன் வந்து அடிப்படையாக எல்லா குடிமக்களுக்கும் கொடுத்தது. இதுல வந்து பாமக பிரச்சனை உண்டாக்கும் நோக்கத்தில் ஏதாவது செஞ்சாங்களா? கிடையாது. வெறும் பதாகைகள் இருந்து தான் வந்தாங்க. அவங்க சாலை மறியல் பண்ணாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? எதுவுமே கிடையாது. இந்த கருத்தை போதுமான அளவுக்கு வந்து அரசியல் அழுத்தங்கள் இதுல எதிர்பக்கம் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா எஃப்ஐஆர் லீக் ஆனதுல இருந்து ஆரம்பிச்சு எஃப்ஐஆர் எழுதப்பட்ட விதத்தை பற்றி கோர்ட் வந்து போலீஸ்க்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மாணவியை குற்றவாளி ஆக்குவது மாதிரி நீங்க எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்கன்னு கோர்ட் வந்து காவல்துறை சொல்றாங்க. விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கமிஷனர் என்ன சொல்றாரு, ஒரே ஒரு குற்றவாளி தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் எதுக்கு விசாரணை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இது போல திமுக என்ன சொன்னாங்க, அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு சம்பந்தமே இல்லைன்னாங்க. அது பொது வெளியில வந்து உதயநிதி ஸ்டாலின் கூடவும் மாசு கூடவும் போட்டோ எடுத்துக்கலாம்னாங்க.
ஆனா போட்டோ எடுக்கிறதுனாலே அந்த கட்சியை சேர்ந்தவன்னு சொல்ல முடியும்.
எக்ஸாக்ட்லி அதே பாயிண்ட் நாங்களும் வரோம். என்னன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரனோட வீட்டுல போய் உட்காந்து மாசு சாப்பிடுற போட்டோஸ் எல்லாம் வெளியாயிருக்கு. அதாவது மாசுவோட வீட்டுக்கு யார் வேணா போகலாம். ஒரு ஒரு கோரிக்கைக்கு ஒரு விண்ணப்பத்துக்கும் கூட போய் கோரிக்கை வச்சாங்க, கடிதம் கொடுத்தாங்க, போட்டோ எடுத்தாங்கன்னு சொல்லலாம். சம்பந்தப்பட்ட நபரோட வீட்டுக்கு எதுக்கு ஒரு அமைச்சர் போகிறார்? ஒரு அமைச்சர் போற அளவுக்கு முக்கியமான ஒரு நபர், அந்த கட்சியில முக்கியமான ஒரு நபர் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறோம்.